ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். மதிய வணக்கம். இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்கள். நான்வெஜ் இல்லை, வெஜ்ஜு. யாராவது நான் அழுகுற? இது என்னது இந்த தட்டு இப்படி இருக்குது? யாரோ காய் போட்டு சாப்பிட்டு அப்படியே வச்சு, ஐயோ. ஏதோ ஒன்று ஏடா கூடமா பண்ணுறக்குனே நம்ம வீட்டில் ஆளுக. ஆ?
சுகாசு.
போட்டு சாப்பிட்டு நீ நான் பார்த்தேன், நீ சுகாசு சொல்கிற. தயவு இங்கே கொண்டு வாங்க சாப்பாடு. இதில் வந்து முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸு, அப்புறமா மீல் மேக்கர் போட்டு பொரியல். இப்படி யாரெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் செய்வேன். கேரட், பீன்ஸு, மீல் மேக்கர் எல்லாம் போட்டு செய்வேன். இங்கே வாங்க. இதில் என்ன?
இது ரசம்.
ரசமா?
பருப்பு.
சரி, இது என்னதுன்னு சொல்லு.
இது ரசம், பழைய ரசம்.
இங்க வா. இது வந்து ரசம், இது வந்து சாம்பார். என்ன பேசிட்டு இருக்காங்க? பாசிப்பருப்பு சாம்பார். இதில் எப்பயுமே கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சா தான் நல்லா இருக்கும். வேற காய்கறி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. எனக்கு அப்படி பிடிக்காது. கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சா தான் நல்லா இருக்கும்.
போகக்கூடாதா?
உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு சிலர் உருளைக்கிழங்கு போடுவாங்க, அப்புறமா என்ன முருங்கைக்காய் போடுவாங்க, முள்ளங்கி போடுவாங்க. அதெல்லாம் வந்து துவரம் பருப்புக்கு தான் நல்லா இருக்கும். பாசி பருப்புக்கு எப்பயுமே வந்து கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா தான் செம டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னுடைய அபிப்பிராயம். உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறமா அப்பளம். அப்பளம் கொஞ்சம் நவுத்து போச்சு, நல்லாவே புரியவில்லை. மேலே வச்சோம்னா வச்சா நவுத்து போயிருமே. இதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் மத்தியான சமையல். பொரியல், பாசிப்பருப்பு சாம்பார், ரசம், அப்பளம், சாப்பாடு. ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக நான்வெஜ் தான் எடுத்திருப்பீங்க, சொல்லிடுங்க. ஓகே, சாப்பிட போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.